பிறந்த குழந்தை முதல் பதினெட்டு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் இரண்டு வரை கோவை கே எம் சி எச் மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு eight seven five four eight eight seven five six eight.
இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மும்பை ரயில் குண்டுவெடிப்பில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஐந்து பேர் உட்பட பனிரெண்டு பேரையும் மும்பை உயர்நீதிமன்றம் விடுவித்துள்ளது. போதுமான ஆதாரங்கள் இல்லாதது மற்றும் கட்டாய ஒப்புதல் வாக்குமூலங்களை மேற்கோள் காட்டி நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடந்த மும்பை ரயில் குண்டுவெடிப்பில் நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டு எண்ணூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்த வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஐந்து பேர் உட்பட பனிரெண்டு பேரையும் மும்பை உயர்நீதிமன்றம் இன்று விடுவித்தது. நீதிபதிகள் அனில் கிலர் மற்றும் ஷியாம் சந்தக் அடங்கிய சிறப்பு அமர்வு முன்பு இவ்வழக்கு விசாரணைக்கு வந்தபோது குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிராக அரசு தரப்பில் நீதிமன்றத்தில் அளித்திருக்கும் சாட்சியங்கள் மற்றும் ஆதாரங்கள் போதுமானதாக இல்லை. இந்த வழக்கில் குற்றச்சாட்டை சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்க அரசு தரப்பு முற்றிலும் தவறிவிட்டது. இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட பனிரெண்டு பேரில் கமல் அன்சாரி என்பவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாக்பூர் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த போது கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தார். பத்தொன்பது ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவித்த மீதமுள்ள பதினோரு பேர் இப்போது விடுதலை செய்யப்பட்ட உள்ள நிலையில் ஐந்து பேருக்கு மரண தண்டனையும் ஆறு பேருக்கு ஆயுள் தண்டனையும் விதிக்கப்பட்டிருந்தது.